அனைவருக்கும் வணக்கம். தையிட்டியிலே பொதுமக்களுடைய காணிகள் 15, சுமார் 10 ஏக்கர் காணிகள், 150 பரப்புக்கும் அதிகமான காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு சட்டவிரோத விகாரை ஒன்று அமைக்கப்பட்ட சூழலிலே அதற்கு எதிரான போராட்டம் சுமார் 30 மாதங்களை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காணி உரிமையாளர்கள் அந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலே ஒரு 2 ஏக்கர் காணிகளை விடுவிப்பது தொடர்பான அறிவித்தல்கள் வெளிவந்திருக்கிறது. கிடைக்கின்ற தகவல்களின்படி அரச நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீது கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு 5 ஏக்கரை கபலீகரம் செய்து கொண்டு 2 ஏக்கரை விடுவிப்பது போன்ற ஒரு நாடகம் ஒன்று அரங்கேற்றுவதற்கான முயற்சிகளிலே இந்த NPP அரசாங்கம் தாங்கள் ஒரு இனவாதமற்றவர்கள், மதவாதமற்றவர்கள், சட்டத்தின் ஆட்சியை எல்லோருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்துபவர்கள் என்று கூறி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்த தரப்பு இந்த காரியங்களை முன்னகர்த்துவதிலே தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. மக்களை பொறுத்தவரையிலே மக்கள் இந்த விடயம் தொடர்பாக எங்களோடு பேசியிருக்கின்றார்கள். அந்த விகாரை அகற்றப்பட்டே ஆக வேண்டும், அது ஒரு சட்டவிரோத கட்டிடம், அந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. அந்த வகையிலே எதிர்வரும் 3ஆம் தேதி பௌர்ணமி தினத்தன்று அங்கே தையிட்டியிலே வழமை போன்று நடைபெறுகின்ற போராட்டம் ஒரு மாபெரும் போராட்டமாக நடாத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் அந்த காணி உரிமையாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏனைய அரசியல் தரப்புகளும் அதற்கு அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அந்த காணி உரிமையாளர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த போராட்டத்திற்கு, அந்த 3ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களும் கட்சி பேதங்களை கடந்து உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த NPP அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை இனவாத அரசாங்கங்கள் என்று கூறி அவர்கள் வந்த பாதை தவறான பாதை என்பதனால்தான் தமிழ் மக்கள் தமிழ் தேசியவாதம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள் சென்றார்கள் என்றும், தாங்கள் எல்லோரையும் சமனாக மதித்து சட்டத்தின் ஆட்சியை எல்லோருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்தி இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரு ஆட்சியை நடைமுறைப்படுத்தினால் எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று பசப்பு வார்த்தைகளை கூறி மக்களை ஏமாற்றி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் இன்று அதே இராணுவத்தை பலப்படுத்தி அதே இனவாதம் கொண்ட காவல்துறையினரை பலப்படுத்தி அவர்களை தமிழர்களுக்கு எதிராக ஏவி, இந்த காணி உரிமையாளர்களுக்கு எதிராக ஏவி அவர்களுடைய அந்த போராட்டத்தை கைவிடச் செய்கின்ற, போராடுகின்ற மக்களை பிளவுபடுத்தி அவர்களை அச்சுறுத்தி ஒதுங்க செய்கின்ற செயல்பாடுகளிலே இந்த NPP அரசாங்கம் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு போராடுவதன் மூலம்தான் இந்த காணிகளை மீட்டெடுக்க முடியும் என்பது மட்டுமல்ல, தமிழ் தேசத்திலே எந்த பகுதியில் என்றாலும் இவ்வாறான சட்டவிரோதமான காணி அபகரிப்புகள், குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல் போன்ற செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே மக்கள் இந்த NPP அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற 3ஆம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு NPP அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒழுக்கமற்ற ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவெறி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே NPP அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டை தான் NPP அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த NPPயினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த NPPயினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து NPPயை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக தையிட்டி தொடர்பான விடயங்களை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேச முற்பட்ட பொழுது அங்கே NPPயினர் தங்களுடைய ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு அதை குழப்பிய சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. நாட்டின் மாவட்டத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்தும் NPPயினுடைய அடிமைகளை பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் என்ற பெயரிலே மாவட்ட செயலக கூட்டங்களுக்குள் கொண்டு வந்து அந்த முக்கியமான தையிட்டியில் அந்த காணிகளை பறிகொடுத்திருக்கிற மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லாமல் அந்த காணிகள் வேண்டுமென்று 30 மாதங்களாக போராடி வருகின்ற பொழுது அந்த மக்களுடைய பிரச்சனையும் அவர்களும் மக்கள்தான், அவர்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்பட வேண்டும். அந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தான் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அதை முற்றுமுழுதாக குழப்புகின்ற செயல்பாடுகளை இந்த சந்திரசேகரன் தலைமையிலே NPPயினர் திட்டமிட்டு அழைத்து வந்த அடியாட்கள் மூலமாக வந்து அங்கே குழப்பப்பட்டிருக்கின்றது. மொத்தத்திலே நேற்றைய தினம் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒரு மிக கேவலமான ஒரு முன்னுதாரணமாக இந்த சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய வகையிலே அர்ச்சுனாவாலும் NPP அடியாட்களாலும் குழப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு முழு காரணமும் இந்த NPP அரசாங்கம், குறிப்பாக சந்திரசேகரன் தான் திட்டமிட்டு இந்த அடியாட்களை தயார்படுத்தி அர்ச்சுனாவும் சந்திரசேகரனுடைய வழிகாட்டலிலே தான் இயங்குகிறார். இந்த NPPயினுடைய ஏனைய எடுபிடிகளும் சந்திரசேகரனுடைய வழிகாட்டலிலே தான் செயல்படுகின்றார்கள். ஆகவே இந்த NPP அரசாங்கத்தினுடைய இந்த கீழ்த்தரமான செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதுவும் குறிப்பாக சந்திரசேகரன் வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த NPPயிலே இணைந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பிலே NPP JVPயினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்த பொழுது JVPயிலே அவர் நீண்ட காலமாக 40 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றார். அந்த JVPயினர் தமிழர்களுக்கு எதிரான தீவிரமான இனவெறி கொண்டவர்கள். இந்த சமாதான முயற்சிகளை குழப்பி தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பை செய்வதிலே JVPயினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். சுனாமி கட்டமைப்பை பிரிப்பதிலும் வடகிழக்கு தாயகத்தை பிரிப்பதிலும் JVPயினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் NPP JVPயோடு செயற்பட்டிருக்க முடியாது. ஆகவே ஒரு மானம் கெட்ட ஒரு இனத்துரோகியாக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அந்த JVPயோடு இந்த இனத்தை காட்டி கொடுக்கிற செயல்பாட்டை செய்தது மட்டுமல்லாமல் இன்று இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஏனைய அரசாங்கங்களை இனவாத அரசாங்கங்கள் என்று சிங்கள மக்கள் நிராகரித்திருக்கிற நிலையிலே இப்பொழுது வந்திருக்கிற இந்த மிக மோசமான இனவாத JVPக்கு வந்து வெள்ளையடிக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த சந்திரசேகரன் செய்கிறார். அதற்கு தனக்கு துணையாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அடியாட்களை தெரிவு செய்து அர்ச்சுனா போன்ற சமூக விரோதிகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு வெளியிலே தாங்கள் முரண்படுபவர்கள் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக்கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய ஒரு கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தீவிலே தமிழர்களுடைய தேசம் ஒரு தனித்துவமான ஒரு பண்பாடு கலாச்சாரங்களை கொண்ட தேசமாக இருந்து வந்திருக்கிற ஒரு நிலையிலே இன்று தமிழர்கள் என்று சொன்னாலே பார்க்கிறவர்கள் எல்லோருமே காரி உமிழக்கூடிய ஒரு தரப்பாக சித்தரிக்கின்ற வகையிலே கோமாளிகளை ஒருங்கிணைத்து இந்த கோமாளித்தனமான கூத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் இந்த மண்ணிலே ஒரு 40 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தலைமையிலே ஒரு புனிதமான விடுதலை போராட்டம் நடைபெற்றது. அந்த விடுதலை போராட்டத்துக்கு அந்த போராட்டம் ஒரு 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 தூய்மையான ஒரு கலாச்சாரத்தை, ஒரு ஆரோக்கியமான கலாச்சாரத்தை இந்த சமூகத்திலே கட்டியெழுப்பி விட்டிருந்தது. அவற்றை எல்லாம் சிதறி சின்னாபின்னமாக்குகின்ற வகையிலே தான் இன்று செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் விட்ட இடத்திலிருந்து அந்த போராட்டத்தினுடைய இலட்சியங்கள், அது உருவாக்கி தந்த கலாச்சாரம், பண்பாடுகள் அனைத்தையுமே பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்காக முன்கொண்டுகின்ற செல்லுகின்ற செயல்பாட்டை இந்த மக்களோடு சேர்ந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றோம். அந்த முயற்சிகள் அனைத்தையுமே மண்ணோடு மண்ணாக்குகின்ற செயல்பாடுகளை இந்த NPP சதிகாரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதனை புரிந்து கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக போராடி எங்களுடைய மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு எல்லோரும் தயாராக வேண்டும். குறிப்பாக இந்த தையிட்டியிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சட்டவிரோத கட்டுமானம், கட்டப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படுவது என்பது எதிர்காலத்தில் தமிழ் தேசத்தின் இருப்பை பாதுகாக்கின்ற பயணத்திற்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே எல்லோரும் அந்த போராட்டத்துக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.